வணக்கம் நண்பர்களே, பொங்கல் பண்டிகைக்காக அரசாங்கம் அறிவிச்ச மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வாங்குறதுக்கு எல்லாருக்கும் டோக்கன் விநியோகம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு இன்னும் டோக்கன் கிடைக்கலன்னு கவலையில இருக்கீங்க. ஐயோ, நமக்கு காசு கிடைக்காதோன்னு பயப்பட வேண்டாம். டோக்கன் கிடைக்காதவங்க அடுத்து என்ன பண்ணணும், எப்படி இந்த பணத்தை வாங்கணும் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, டோக்கன் உங்க வீட்டுக்கு வரலன்னா நீங்க ரேஷன் கடைக்கு நேரா ஓட வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா கூட்டத்தை தவிர்க்கிறதுக்காக தான் அரசாங்கம் தெருவாரியா பிரிச்சு டோக்கன் கொடுக்கறாங்க. ஒருவேளை உங்க தெருவுல எல்லாருக்கும் கொடுத்துட்டு உங்களுக்கு மட்டும் விடுபட்டு போயிருந்தா நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை இதுதான். உங்களுடைய ரேஷன் கார்டுல பதிவு பண்ணியிருக்கிற ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்க. சில சமயம் டோக்கன் நேரடியா வராம எஸ்எம்எஸ் மூலமாவும் தகவல் வரும். சரி, மெசேஜும் வரல டோக்கனும் வரலன்னா என்ன பண்றது? பயப்படாதீங்க. பொங்கல் தொகுப்பு கொடுக்கிற அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல, அதாவது கடைசி ரெண்டு நாள்ல டோக்கன் இல்லாதவங்களுக்காகவே ஒரு தனி டைம் ஒதுக்குவாங்க. அந்த நேரத்துல நீங்க உங்க ரேஷன் கார்டை கொண்டு போய் பணத்தையும் பொங்கல் தொகுப்பையும் வாங்கிக்கலாம். எந்த ஒரு தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரருக்கும் இந்த உதவித்தொகை மறுக்கப்படாதுன்னு அரசாங்கம் தெளிவா சொல்லியிருக்கு. உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தா உங்க பகுதி ரேஷன் கடை ஊழியர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஆனா கூட்டத்துல போயிட்டு முண்டி அடிக்க வேண்டாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.